விசை மற்றும் இயக்கம். அரிஸ்டாட்டில் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் அறிஞராகும். இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, இயங்குகின்ற பொருட்கள் யாவும் தாமாகவே இயற்கையான தத்தமது ஓய்வு நிலைக்கு வந்து சேரும், அவற்றிற்கு இயற்கையான இயக்கம் என்று வரையறுத்தார். அவ்வாறு இல்லாமல் இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலையை கொண்டு வர புறவிசை தேவைப்பட்டால் அவ்வகை இயக்கத்தை இயற்கைக்கு மாறான இயக்கம், அதாவது விசை சார்பு இயக்கம் என வரையறுத்தார். யாருன்னா அரிஸ்டாட்டில். மேலும் இருவேறு நிறை கொண்ட பொருட்கள் சம உயரத்தில் இருந்து விழும்போது அதிக நிறை கொண்ட பொருள் வெகு வேகமாக விழும் என்று உரைத்தார். அடுத்து கீழே பாருங்கள், கலீலியோ விசை நிலைமம் மற்றும் இயக்கம் பற்றி கீழ்கண்டவர் விளக்கியுள்ளார். இயற்கையில் உள்ள புவிசார் பொருட்கள் யாவும் தத்தமது இயற்கையான ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். புறவிசை ஏதும் செயல்படாத வரை பொருட்கள் யாவும் தத்தமது முந்தைய நிலையிலே இருக்கும் என்று கூறியவர் யாருன்னா கலீலியோ. அவருடைய நிலைமம் மற்றும் விசை கோட்பாடு தான் இது. புறவிசை ஏதும் செயல்படாத வரை பொருட்கள் தத்தமது முந்தைய நிலையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் விசை மற்றும் இயக்கத்தை பற்றி.